இனியவர்களே, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரத்தை அடுத்திருக்கக்கூடிய Avanipoor கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். சற்றொப்ப ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சமணத்தினுடைய தொன்மையான அருகத் திருமேனி ஒன்று கிபி 10-11ஆம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்ததாக கருதப்படுகிற இந்த அருகத் திருமேனி மிகப்பெரிய இந்த ஆலமரத்தில் சற்று புதைந்திருந்த நிலையில் அதை மேலேற்றி இங்கே ஒரு சிற்றாலயமாக ஒரு பாதுகாப்பு மேடையினை 2015ஆம் ஆண்டு வாக்கிலே இங்கே உருவாக்கியிருக்கிறோம். அறவாழி பத்மநிதி இங்கே தாமரை மலர் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய பத்மநிதி அறவாழி சக்கரத்துடன் மேலே முக்குடை மற்றும் பிண்டி மரம் சாமரங்களுடன் காட்சி தருகிற ஒரு வித்தியாசமான அமைப்பும் வேறெங்கும் காண கிடைக்காத ஒன்று இந்த ஆவணிப்பூரிலே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே அங்கே இருந்து கொண்டிருக்கிற தனி சிற்பமாக இந்த அருகத் திருமேனி கிபி 10-11ஆம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த இந்த அருகத் திருமேனி இப்பொழுது எண்ணெய் பூசப்பட்டு மிகவும் பொலிவுடன் காணப்படுகிற காட்சியை இங்கே நீங்கள் காணுகிறீர்கள். மரத்தினுடைய இடதுகை பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐயனார் போன்ற சிற்பமாக அது தோன்றினாலும் கூட அது சமணத்திலே இருந்து கொண்டிருக்கிற ஐயனாருடைய தொடர்ச்சியாகவே நாம் அதை காணக்கூடிய வாய்ப்புண்டு. இப்படியான சமண சான்றுகள் பலவும் நிறைந்த கிராமத்திலே உயர்நிலைப்பள்ளி வளாகத்திலே அருகர் இருக்கிறார். இங்கும் ஊரா நிச்சயமாக ஒரு வேண்டுகோளாக திண்டிவனம் மற்றும் சுற்று வட்டாரத்திலே இருந்து கொண்டிருக்கிற தொன்மங்களை குறித்தான தரவுகளை அறிந்து கொள்ளுவதற்கும் விரைவாக ஆவணிப்பூருக்கு நீங்கள் வருகை தருகிற பொழுது சமண தொன்மங்கள் பராமரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள்.